உலகக்கோப்பை நாயகனே இவர்தான். வெளிவராத தகவல். மிரள வைக்கும் hardikpandya ஸ்டேட்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் இரண்டாவது முறையாக இந்திய அணி டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றது. இந்த போட்டியின் முடிவில் ஆட்ட நாயகன் மற்றும் தொடர் நாயகனாக viratkohli மற்றும் பும்ரா அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இவர்களை தாண்டி ஒரு இந்திய வீரர் இந்த உலகக்கோப்பையில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்திய வீரராக இருக்கிறார். அது குறித்த புள்ளி விபரம் வெளியாகியிருக்கிறது. இந்த உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் viratkohli எழுபத்தி ஆறு ரன்கள் அடித்தார். அதனால் அவர் ஆட்ட நாயகனாக அறிவிக்கப்பட்டார். அதேபோல இந்த தொடரில் குறைந்த ரன்கள் விட்டுக் கொடுத்து பதினைந்து விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா தொடர் நாயகனாக அறிவிக்கப்பட்டார். இவர்கள் இருவர்தான் உலகக்கோப்பையை இந்திய அணிக்கு வென்று கொடுத்தார்கள் என ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். ஆனால் வேறு ஒரு புள்ளி விவரம் இவர்கள் இருவரையும் தாண்டி மற்றொரு இந்திய வீரர் தான் இந்திய அணியின் வெற்றிக்கு முதல் காரணம் என குறிப்பிடுகிறது. எம் வி பி எனப்படும் அதிக மதிப்புமிக்க வீரர் என்ற புள்ளி விபரத்தில் ஒரு வீரரின் பேட்டிங், பவுலிங் மற்றும் ஃபீல்டிங் என அனைத்து செயல்பாடுகளும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் புள்ளிகள் வழங்கப்படும். அந்த புள்ளி விபரத்தின்படி பார்க்கும்போது hardikpandya இந்த தொடரிலேயே அதிக மதிப்புமிக்க வீரராக இருக்கிறார். அவருக்கு நானூற்றி பத்து புள்ளி இரண்டு இம்பாக்ட் புள்ளிகள் வழங்கப்பட்டுள்ளன. அவர் எட்டு போட்டிகளில் நூற்று நாற்பத்தி நான்கு ரன்கள் மற்றும் பதினோரு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இதே பட்டியலில் அடுத்த இடத்தில் ஆப்கானிஸ்தான் அணியின் ரஹ்மானுல்லா குர்பாஸ் இருக்கிறார். அவர் நானூற்றி எட்டு புள்ளி ஒன்பது புள்ளிகளை பெற்றுள்ளார். மூன்றாவது இடத்தில் ஜஸ்பிரித் பும்ரா, நான்காவது இடத்தில் ஆஸ்திரேலியாவின் மார்கஸ் ஸ்டோனிஸ், ஐந்தாவது இடத்தில் இந்திய அணியின் கேப்டன் rohitsharma உள்ளனர். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த உலகக்கோப்பையின் நாயகன் hardikpandya தான். அவர் ஆல்ரவுண்டராக பெருமளவில் இந்திய அணிக்கு கை கொடுத்திருக்கிறார். அவருக்கு இணையாக பும்ரா பந்துவீச்சில் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். அதே போல பேட்டிங்கில் rohitsharma இரண்டு அரை சதங்கள் அடித்து சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரில் hardikpandya சரியாக செயல்படாததால் அவரை உலகக்கோப்பை அணியிலேயே சேர்க்கக்கூடாது என பலரும் கூறி வந்த நிலையில் அவர் இந்த உலகக்கோப்பையில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்திய வீரராக சிறப்பாக செயல்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது.